அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் தலைவாசல் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மும்முடின்ற கிராமத்தில் ஐந்து H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஐநூற்றி அறுபது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. ஐநூறு அடிக்கு மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓவரால் டோட்டலாக இந்த இடத்துல அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்கன்னா நிறைய தென்னங்கன்றுகள் போட்டிருக்காங்க. இனியும் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுற தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஒரு ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஐந்து ஹெச்பிக்கான solar water pump system Salem மாவட்டத்தில் தலைவாசலில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் வழக்கம் போல் விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே சேஃப்டி பர்பஸில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இது போல் உங்கள் விவசாய நிலத்துக்கும் சோலார் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
எல்லாம் அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் சேலம் டிஸ்ட்ரிக்ட் தலைவாசல் மும்முடி கிராமத்திலிருந்து பேசுகிறோம். என்னுடைய பேர் ரவிக்குமார். இது வந்து இந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் போன மாதம் தான் வந்து போர் போட்டோங்க. போட்ட வகையில் ஆறுநூறு அடியில் எங்களுக்கு நல்லா தண்ணி வந்து நல்லா ஃப்ளோ நல்லா கிடைச்சது. ஆனால் வந்து இபி ப்ராப்ளம் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட்டு வந்து எங்களுக்கு பதிவு பண்ணி வச்சோம்னா உங்களுக்கு உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப க குறைவாக இருக்குது. அதனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து இந்த விவசாயத்துக்கு தண்ணி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த சோலார் சிஸ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். அது கேள்விப்பட்ட வகையில் நாங்களும் தமிழ்நாட்டில் வந்து நிறையா இடத்துல வந்து நிறையா சோலார் சிஸ்டத்தை வந்து எப்படி எப்படி இயக்குறாங்க, அவங்க என்ன மாதிரி செய்கிறாங்கங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் தெளிவாக அதை யூஸ் பண்ணுறவங்ககிட்ட எல்லாம் விசாரிச்சுக்கிட்டே வர்றப்போ இந்த kay tech solar system திருநெல்வேலிங்கிறது வந்து ஒரு நல்ல முறையில் ஒரு நல்ல நவீனமான ஒரு டெக்னிக் எல்லாம் பயன்படுத்தி அதிக உழை வருடங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு வந்து அதுக்கு வந்து வாரண்டி கொடுத்து அது வந்து நம்ம வந்து அவங்களுடைய ஃபீல்டு ஆஃபீஸரை வந்து நாங்கள் கேட்ட அடுத்த நொடி அடுத்த நாளே வந்து எங்கள் இடத்துக்கு வந்து நேர்லேயே அவங்க செலவில் வந்து பார்க்கறதுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அவர் வந்து பார்த்துட்டு அதுக்கு இதுக்கெல்லாம் எப்படி செய்யணும் என்னங்கிற வந்து எங்களுக்கு அதனுடைய வழிமுறைகளெல்லாம் சொல்லிட்டு போனாருங்க. போயிட்டு ஒரு ஒரு நாள் ஒரே வாரத்தில் காலையில் அதிகாலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளார வந்து அதனுடைய உபகரணங்களை எல்லாம் வந்து ரெடியாக கொண்டாந்துருந்தாங்க. அவங்களே நமக்கு எந்த ஒரு அலைச்சலோ அல்லது எந்த ஒரு சிரமமோ இல்லாமல் எல்லாமே அவங்களுடைய நேரடி கண்ட்ரோல்லையே வச்சு இதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா அவங்க சொன்னதை விடவே அதிகமான ஈல்டிங் நல்லா டைமிங்ஸோடு கிடைக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு அதுக்கு உண்டான அந்த இடி மின்னல்லாம் வந்தால் அதுக்கு உண்டான அதுக்கு பாதுகாப்பு உபகரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல்லையே இயக்கிற மாதிரி எங்கே இருந்து வேணாலும் நம்ம மொபைலில் இருந்து ஐநூறு அடிக்கு மேலே இருந்தாலுமே மொபைலில் நம்ம வந்து இதை சுவிட்ச் ஆன் பண்ணி இயக்கிற மாதிரி எல்லா வழிமுறைகளையும் நமக்கு இந்த சோலார் சிஸ்டத்தில் அது ஒரு பெரிய நமக்கு ஒரு பெனிஃபிட்டு. மேற்கொண்டு வந்து இவங்களுடைய ஆதரவுனால எங்களுக்கு வந்து எங்களுடைய கனவு வந்து நினைவாகிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாழ்க வளர்க.